Welcome back to Biggboss season eight. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரோமோ டூ ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதில் வந்து தரமாக வச்சு செய்கிறாரு யாருன்னா பிக் பாஸ். ஏன் அப்படின்னா இவ்வளோ நாள் வந்து எப்படின்னா ஒரு பணப்பெட்டின்னு ஒன்று வைப்பார். எல்லாருடைய எண்ணங்களும் அப்படி தான் இருக்குது. பணப்பெட்டி வந்தால் எடுத்துன்னு ஓடிடலான்னு. போன வாட்டி எடுத்துன்னு போச்சு பாருங்கள். யாருமே எதிர்பார்க்காததை வேலை செஞ்ச பூர்ணிமா வந்து பதினாறு லட்சத்தி சில்லற பதினேழு லட்சம் எடுத்துன்னு ஓடினா, ஆனால் அவனாம் அவன் அந்த பணப்பெட்டி இல்லைன்னா அதெல்லாம் அப்பயே எவிக்ட் ஆகி போக வேண்டியது. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை அந்த பணத்தோடு வெளியே போனது மிகப்பெரிய வந்து அதிசயம் தான் சொல்லணும். ஆனால் இந்த வாட்டி என்ன பிக் பாஸ் என்ன பிளான் பண்ணுறாரு, பணப்பட்டியும் விற்கிறாரு, அதே நேரத்தில் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாரு. அந்த டாஸ்க் எப்படின்னா இந்த டைமிங்குள்ளே நீ ரீச் ஆகணும். பணப்பெட்டி உள்ளே வைக்கலைங்க, வெளியே வைக்கிறாரு. நல்லா புரிஞ்சுங்க, வெளியே வைக்கிறாரு. அந்த டைமிங்கில் போயிட்டு யார் பணப்பெட்டி எடுத்துகிட்டு உள்ளே வராங்களோ அவங்க தான் வந்து அந்த பணப்பெட்டியோடு இருக்கலாம், ப்ளஸ் கேம்லேயே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு. இன்கேஸ் அந்த பணப்பெட்டி எடுக்கும்போது எடுத்து டைம் பார் ஆயிடுச்சுன்னா அப்படியே வெளியே போக வேண்டியது தான். இப்படி தான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது நல்லா இருக்குது பார்க்கும்போது.
இதனோட சாராம்சம், அர்த்தம் எல்லாம், உள்ள அர்த்தம் எல்லாமே ஒன் ஒரு வகையில் நம்ம வியூவில் யோசித்து பார்த்தோம்னா அவருக்கே வந்து நாட் ஃபேர்ன்ற மாதிரி தெரியும். ஏன்னா பவித்ரா உள்ளே இருக்கிறது, பவித்ரா ஜனனி எப்படியாவது வெளியில் வரணும் இல்லையா? ஸோ இப்போ இவங்க இருந்தால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே பணம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உள்ளே வைக்கிற பணத்தை எடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்தவங்கெல்லாம் அப்படி தான் சொன்னாங்க, நீ ரொம்ப டிசர்வ், நீ இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ கேமே வந்து இந்த உள்ளே வந்த அந்த பாட்டம் எயிட்டால் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக ஆனதுனால நம்மளாம் எதிர்பார்த்தது அதுதான். பவித்ரா வெளில போயிட்டாங்கன்னா மற்ற விஷால் ஓகே என்டர்டெயின் பண்ணாரு, அவர் நிற்கலாம். விஷாலும் வெளில வர்றதுக்கு வாய்ப்புகள் தான். அருணும் தீபக்கும் வெளியில் போனதுனால தான் இவ்வளோ குழப்பங்களும். ஸோ அதனால பிக் பாஸ் ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணுறாரு, இது மாதிரி ஒரு ப்ளே பண்ணுறாரு. வெளியில் வச்சுட்டா மெயின் டோருக்கு வெளியில் வைப்பார், போய் எடுக்க முடியாத அந்த டைமுக்குள்ளே ரீச் ஆகலைன்னா அவங்க அப்படியே வெளியில் போயிடணும். இது வந்து எப்படின்னா ஸ்டோர் ரூம் வழியாக ஒரு சிலரை வெளியில் அனுப்புவார் பாருங்க. அதாவது கேமுக்கு இதுவாக இல்லாதவங்கள யாருக்குமே அந்த பிளே அந்த வீடியோ பயண வீடியோ, ஆமாம் பயண வீடியோ எதுவுமே போடாமல் மறைமுகமாக வெளியில் அனுப்பிடுவாங்க.
அதான் அந்த மிட் நைட், ஆமாம் மிட் நைட் எவிஷன் மாதிரி.
ஏதோ ஒரு வகையில் சேவ் ஆயின்னு வரவங்களுக்கு இப்படி ஒரு அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி கூட சொல்லிக்கலாம்னு வச்சுங்களேன். அந்த பயண வீடியோ பார்க்கும்போது தான் அவங்க என்ன பண்ணாங்கன்ற அந்த ஒரு மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சியோடு வெளியில் வருவாங்க. அதை கட் பண்ணி ஸ்டோர் ரூம் வழியாக அனுப்புறது இப்போ அதே அதுக்கு ஈக்குவலாக தான் இப்போ இந்த பிளே நடத்துகிறாரு. ஸோ இதில் வந்து முத்துக்குமார் வில்லிங்காக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து ஏதாவது டாஸ்க் வச்சா எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அதையும் யோசிச்சிருப்பாங்க. இப்போ முத்துக்குமார் வந்து டக்குன்னு வந்து ஸ்போர்ட்டிவ்ல வந்து ஒரு சாதாரணமாக வந்து இதை எடுத்துட்டு அப்படியே வெளியில் போயிட்டாருன்னா அப்படி இருக்க முடியாதே, அவருக்கும் மக்களோட இதுவெல்லாம் இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் இந்த பிளான் பண்ணுறாங்க. அதனால இப்போ எப்படியும் முத்துக்குமார் எடுத்துட்டா கூட கேமுக்குள்ள ஒரு கண்டினியூ பண்ணுற மாதிரி இப்போ முத்துக்குமாருக்காகவும் இதை யோசிச்சிருக்காங்க. ஸோ முத்துக்குமார் இப்போ இந்த பணத்தை எடுத்துட்டாருன்னா அந்த அஞ்சு கண்டஸ்டன்ஸ் இருப்பாங்க, மிட்வீக்கில் என்ன பண்ணிடுவாங்க, பவித்ராவை வெளியில கொண்டு வருவாங்க. இப்படி ஒரு நம்மளோட அசம்ஷன், நம்மளோட மக்களோட பார்வையா எங்களோட பார்வை இருக்குதுன்றதை நாங்களும் நம்புகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ முத்துக்குமார் வந்து இந்த பணத்தை எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக நம்ம பேசிக்கலாம், சௌந்தர்யாக்கு தான் கப்புன்றது. ஏன்னா முத்துக்குமார் ஆல்ரெடி வந்து அந்த இது ஆமாம் புல்லட்டு கொடுத்துருக்குறாங்க.
புல்லட்டு
ஸோ அவருக்கு வந்து இந்த ஒரு பணம் வந்து ஒரு இன்னும் ஒரு ப்ளஸ் ரிவார்டாக இருக்குது. ஏன்னா அவரோட அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு செகண்டில் மோதும் போது இந்த உள்ளே வந்த பாட்டம் எயிட்டால் கன்ஃபியூஸ் ஆனதுனால அவரோட பேர் வந்து ரொம்ப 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 டேமேஜ் ஆச்சுன்றது தான் உண்மை. அவரும் அதை அதை வந்து மறைக்க பார்த்தாரு. ஆமா எனக்காக சப்போர்ட் பண்ணாங்கன்னு அவர் அந்த இடத்துல உண்மையை சொல்லவும் இல்லை, அவர் அந்த இடத்துல மறைச்சாரு. இதுவே பிஆர்னு சொல்லும் போது சௌந்தர்யா உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. இதுல ஒரு ஜென்யூன் குவாலிட்டி. அப்போ இவங்க கிட்ட நல்ல குவாலிட்டிஸ்லாம் வந்து சௌந்தர்யா கிட்ட ஆட் ஆக ஆக அவங்களுடைய அவங்க இன்னும் தான் அழகா தெரியுறாங்க எல்லாருக்குமே. உள்ள வந்த அத்தனை பேரும் அவங்க ரொம்ப பியோர் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அன்ஷிதா பேசுனதை பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப வெளியில போய் அவங்க ஃபுல்லா பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கோவக்கார பொண்ணுன்னு கூட சொல்லலாம் அன்ஷிதாவை. அதே மாதிரி பாசக்கார பொண்ணுன்னு சொல்லிக்கலாம். அவங்க வந்து உள்ள வந்து அந்த ஒரு ரொம்ப என்ன சொல்றது, அவங்களோட அன்பெல்லாம் வெளிப்படுத்தி ஒரு ஹக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அதுல இருந்தே அவங்களுக்கு தெரியும் யார் உண்மையானவங்கன்னு. ஏன்னா உள்ள இருக்கிற வரைக்கும் அவங்க முத்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் முத்துக்கு வந்து ஓகே அப்படின்ற மாதிரி அந்த இதுல தான் அவங்க வச்சிருந்தாங்க. அப்போ வந்து கண்டிப்பா வந்து இந்த பிளே வந்து முத்துக்குமாருக்கும் சௌந்தர்யாவுக்குமான ஒரு பிளே அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஏற்கனவே இருந்த மெசேஜில் நேற்று நைட்டு மெசேஜ் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் தான் இந்த பணத்தை எடுத்துடுறாரு அப்படின்ற மாதிரி கூட ஒரு ட்ரோல் பார்த்தோம், நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு, ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ பார்ப்போம், நமக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல, லைவ்ல பார்த்த பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னமும் அன்ஷிதா வரலைங்க, பொங்கல் வைக்கிறாங்க. மழை வந்து பொங்கல் பொங்குறத வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு. பார்க்கலாம், எல்லாருமே போராடிட்டு இருக்கிறாங்க. இதுல எல்லாரோட ட்ரெஸ்ஸிங்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்குது, அழகா கலர்ஃபுல்லா இருக்காங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. ராஜு பாய் உள்ள வந்திருக்காரு, ஃபிஃப்த் எபிசோடோட டைட்டில் வின்னர் அவர் தான் இப்போ உள்ள வந்திருக்காரு. அவர் வந்து எல்லாரையும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எல்லாருக்கும் கூட இருந்து ஒரு சப்போர்ட்டிவா நிக்கிறாருங்க. பார்ப்போம் யாருக்கு இந்த வந்து இந்த பணப்பெட்டியை வந்து யாருக்கு கிடைக்குது, அதுல எவ்வளவு அமௌண்ட் இருக்குதுன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோல வரோம்.
இல்லை, அதுதான் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து வச்சாரு பாருங்க ஆப்பு. ஏன்னா இவங்க ஒரு பிளான்ல இருக்காங்க. சரி, இவ்வளோ நாள் ஒன்றுமே இல்லாதவங்களாம் மேலே வந்துட்டாங்கல்ல, அதெல்லாம் வந்து என்னன்னா டக்குன்னு வந்து விற்கிற பணம் அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ பாஞ்சு லட்சமோ எத்தனை ஆட்டை போட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆட்டத்தையே மாற்றி அமைச்சவர் தாங்க பிக் பாஸ். ஏன்னா நம்மளாம் ஒரு பிளான் பண்ணியிருப்போம். இதே மாதிரி இப்போ ரவீந்தர் கூட என்ன சொன்னார் உள்ளே வரும்போது, ஏய் நான் பார்த்துட்டு வந்தேன் முத்துக்குமார் நீ தான்டா, டேய் தீபக் நீ தான்டா, நீங்கள் தான்டா டாப்புனாரு. ஆனால் தீபக் வெளியே அமிச்சும் போது அவருக்கு வச்சாங்க பெரிய ஆப்புன்றதை அவர் உணரலை. ஆனால் அதுக்கப்புறம் உணர்ந்துட்டார். இருந்தாலும் நான் வந்து உண்மை மறைமுகமாகவும் சரி வெளிப்படையாகவும் சரி நான் முத்துக்கு முத்துக்குமார் தான் சப்போர்ட் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னார். அதுதான் முத்துக்குமார் இரிட்டேட் ஆகிட்டான். ஏ நீ எதனா சொல்லனா மூடி உன் மனசுக்குள்ளே வச்சுக்கியா, ஏன் ஏன் சொல்கிறேன்னு. ஏன்னா நேற்று நடந்த விஷயங்களும் அதான் முத்துக்குமார் வந்து இவனை ரவீந்தரை அவாய்ட் பண்ணிட்டாரு, இதுதான் உண்மை. ஆனால் ரவீந்தர் வந்து ஏன் இவ்வளோ பண்ணுறாருன்னா, நாளைக்கு அவர் அவருடைய அந்த சேனலை வந்து வச்சு வேலை பார்த்து அதுக்கப்புறம் முத்துக்குமார் என்னென்னா காசு ப கேட்கலாம் அப்படின்ற மைண்டு கூட இருக்கலாம். இது எங்களுடைய அசம்ஷன் தான்.
இல்ல, அதை வந்து தான் அன்ஷிதா சொல்லிட்டாங்களே, முத்துக்குமார் உனக்கு தான் பிஆர் இருக்கிறாங்க அப்படின்னா.
ஆமாம்,
முத்துக்குமார் நிறைய இடத்துல வந்து சௌந்தர்யாவை வந்து ஐடென்டி பண்ணிட்டே இருந்தார்.
செட் பண்ணிட்டு வந்திருக்காரு தான்.
எப்ப பார்த்தாலும் இதை வச்சே பேசிட்டு இருந்தார். வெளியில வந்து பிஆர் வச்சிருக்காங்க, உங்களுக்கு என்னம்மா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
இல்லை இதில் ஆமாம், ஆ
அதே மாதிரி இந்த சாச்சனா இவங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்க இல்லையா, இதெல்லாம் வெளியில இருந்து பார்த்துருக்காங்கல்ல. அதனால ஒரே லைன்ல மு முத்துக்குமார் உனக்கு தான் பிஆர் அப்படின்னும் போது, ஆமா, அதை வந்து சொல்லும் போது ரொம்ப அழுத்தம் திருத்தமா இருந்தது.
உள்ளே இருக்கிறாங்க வெளியே இருக்கிறாங்க அப்படின்ட்டாங்க.
அப்போ முகம்லாம் வாடி போனதை யார் யாரெல்லாம் வந்து சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணி ஒரு மோட்ல வந்திருந்தாங்கல்ல, அவங்க மூஞ்செல்லாம் தொங்கி போச்சுன்னு சொல்லலாம்.
இது இல்லை இதில் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, சௌந்தர்யாவை வந்து ஒரே மார்க்கிங் பண்ணுறாங்கன்னு நம்ம சிவாவும் நம்ம ஆனந்தியை பேசிகிட்டு இருக்கிறாங்க. சிவா வந்து சொல்கிறாப்புல, இல்லை சௌந்தர்யாவை ரொம்ப வந்து பண்ணுறாங்க, அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் போது ஆனந்தியை விடவே இல்லை. ஏன்னா ஆனந்தியை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அது பயாசிட்டு தான், சும்மா வாயில் வடை தான் சொல்லணும் ஆனந்தி. இல்லைன்னா எப்போயோ போய் அதெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி தான் போயிருக்கலாம். இந்த தமிழ் பேச்சை வச்சுக்கினே ஏற்கனவே ஒருத்தன் உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறான், ஆல்ரெடி ரொம்ப வந்து பேசுகிறவங்க வெளியே போயிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆனந்தி ஆனந்தியை வந்து அப்படியே ஒரு மாதிரி மார்க்கிங் மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறா. இல்லை இல்லை நீ அப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாதுன்னு அவன் ஸ்டாண்டில் கரெக்டாக இருக்கான் சிவகுமார்.
நடுவுல பொங்கல் வந்து பொங்கிடுச்சுங்க. அழகான பாட்டு, தை பொங்கல் பொங்கல் பால் பொங்குது பார்த்து பொங்கடியோ அப்படின்னு அந்த பாட்டு ரொம்ப அழகா வைப்பா இருக்குது. பொங்கல் பொங்கிடுச்சுங்க, சூப்பர்.
ஏன் இதை சொல்ல வரேன்னா, இதுவும் நல்லா செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அந்த ஆனந்தியை வந்து செம வச்சு வந்து செஞ்சான்னு சொல்லணும் சிவகுமார். சிவகுமாருக்கு தெரியாத நாலேஜ்லாம் கிடையாது, பக்காவாக தான் பேசினா போல. ஆனந்தி ஆனால் விடவே மாட்டுது. இல்லைங்க பவித்ரா கீழே விழுந்துட்டான்னு சொன்னீங்க, அது வந்து ஆனால் விழலை அப்படின்ற மாதிரி டைலாகே பேசினே இருந்தது. அவனே ஒரு ஸ்டேஜில் இரிட்டேட் ஆகிட்டு, அம்மா நீ போ நான் பார்த்துக்கிறேன், நான் எல்லா இன்டர்வியூ பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்னு அவன் பேசுகிறான். ஆனால் ஆனந்தி வந்து ஒரு பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுறது முத்துக்குமாருக்கு தான் பண்ணுது. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு அவன் சப்போர்ட் பண்ணான்னு தெரியுது, ஆனால் அதை ஒத்துக்க முடியல. ஏன்னா நிறைய பேருக்கு ஏங்க கப்பு யார் வேணால் வாங்கி போட்டாங்க இப்போ கூட சொல்லுங்கள், ஆனால் சௌந்தர்யா மக்கள் மனதை சம்பாரிச்சிட்டாங்க. இதாங்க சொல்லணும்.
ஆமா, உங்க எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருமே பொங்கலை ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஸோ ஆக மொத்த மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இடையில ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர் கூட பேசியிருந்தார்,
ஆமாங்க, முத்து முத்துன்றவர் நீங்க போடுற கமெண்ட் வந்து எங்களுக்கு இன்னும் ரொம்ப என்ன சொல்றது, ஆமா ரொம்ப எனர்ஜி கொடுக்குது, எங்களுக்கு சப்போர்ட் பண்றதா இருக்குது.
இன்ஸ்பைரிங்காக இருக்குது. அது இல்லாமல் ஒரு
நிறைய பேருக்கு எங்களுக்காக ஷேர் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இன்னொரு ஒருத்தவங்க ஒரு லேடி அவங்க ஃபோ அவங்க பேசியிருந்தாங்க. நீங்க பேசுறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஊக்கமா இருக்குதுங்க. அதுதான் என்ன சொல்றதுன்னே எங்களுக்கு தெரியல. ஏன்னா பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் இருக்கும் போது நம்மளது சின்ன சேனலாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சிலர் இருக்கும் போது அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க சொல்லியிருந்தாங்க, பெண்களை வந்து நீங்கள் பேசுறது வந்து நீங்கள் ரெண்டு பேருமே பேசுறது ரொம்ப நல்லா இருக்குது மனசுக்கு, நீங்கள் உண்மையாக பேசுகிறீங்க, ஜென்யூன் ரிவ்யூவாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது உங்களுக்கு எல்லாருக்குமே எங்களோட மனசை நீங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம், நன்றி சொல்கிறோம்.
இதை இதில் ஆமாம், எல்லோருக்கும் இனிய உங்கள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நீங்கள் அப்படியே நல்லா ம மகிழ்ச்சியாக இருங்க.
எல்லாரும் ஃபேமிலியோட அற்புதமாக இந்த பொங்கல் வந்து செ தைத்திருநாளை வந்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட்.
அடுத் தை திருநாளை என்ஜாய் பண்ணுங்கள். ஆமாம் ஆமாம்,
மென்மேலும் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது. எங்களுக்கு எப்போதும் ச சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரவு அளிக்கணும்னு கேட்டுக்கிறோம். ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி.
Thank you.
Thank you.